வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் வடக்கு மற்றும் தெற்கு மண்டலம் சார்பாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சென்னை கோபாலபுரம் மண்டல அலுவலகத்தில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நகர பொருள் வாணிப கழகத்தின் சென்னை வடக்கு மற்றும் தெற்கு மண்டல அலுவலர்கள், பணியாளர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தெற்கு மண்டல கண்காணிப்பாளர் பி. உதயசூரியன் தலைமையில் நடைபெற்ற இந்த பொங்கல் விழாவில் ஜேக்கப், சேகர்பாபு, ரூபன் பாபு, சுகந்தி, அபிராமி, யுவராஜ், சண்முக சுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இது குறித்து கண்காணிப்பாளர் உதயசூரியன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு வாணிப கழக அலுவலர்கள், ஊழியர்கள் பொங்கல் பண்டிகை காலங்களில் அவரவர் பகுதிகளில் நுகர்பொருள் விநியோக சேவையில் ஈடுபடுவதால் முன்கூட்டியே பொங்கல் விழாவை கொண்டாட நேரமின்மை காரணத்தினால் பொங்கல் பண்டிகை முடிந்து அனைவரும் ஒன்று கூடி மண்டல அலுவலகத்தில் பொங்கல் விழா கொண்டாடுகின்றோம். இந்த பொங்கல் விழாவினால் எங்கள் அலுவலக ஊழியர்களின் செயல்பாடு புத்துணர்ச்சியோடு இருக்கும் என்று கூறினார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தோட சென்னை வடக்கு மற்றும் தெற்கு மண்டல பணியாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடி இருக்கோம். ஆக்சுவலாக பொங்கலுக்கு முன்னாடி கொண்டாடணும். எங்கள் பணியாளர்கள் அனைவரும் வந்து ஃபீல்டு ஒர்க்கில் இருந்ததுனால இந்த ஒர்க்கு முடிஞ்சு எல்லாரும் அலுவலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பொ- பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடணும். அனைவரும் ஒத்துமையோட இந்த பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடணும். இதில் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் நன்றி, மீடியாவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். பா உதயசூரியன், சூப்பர் கண்காணிப்பாளராக இருக்கேன் கண்காணிப்பாளராக இருக்கேன் சென்னை வடக்கு மண்டலத்தில், தெற்கு மண்டலத்தில். இவங்க எல்லாருமே எங்களோட உடன்படிகிற பணியாளர்கள். இவங்க எல்லாருமே பணியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. எல்லாருக்கும் இது சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் சென்னை மண்டலம் ஒருங்கிணைந்த சென்னை மண்டலம் சார்பாக இன்றைய தினம் சமத்துவ பொங்கல் விழா ந- நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த எங்கள் தம்பி பாவண்ணா உதயசூரியன் அவர்களுக்கும் அதை சேர்ந்த சகாக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்விலே ஏராளமாக கலந்து கொண்டார்கள். குறிப்பாக சென்னை வடக்கு மண்டலம் தெற்கு மண்டலத்தின் சார்பாக அனைத்து பணியாளர்களும் நிர்வாகிகளும் அதிகாரிகளும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். ஒரு ஐநூறுக்கு பேருக்குப்பட்ட மேற்பட்ட தோழர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டாங்க. ஏன் காலதாமதம் கொண்டாடணும்னா, நாங்க வந்து பொங்கல் பரிசு தொகை தமிழ்நாடு அரசு அறிவித்த பொங்கல் பரிசு தொகை கொ- வழங்குவதற்காக அஹ், களப்பணியாற்ற சென்று சென்றிருக்கிறோம். அதன் பிறகு இன்றைய தினம் எல்லோரும் பணிக்கு வந்த பின்பு இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக சீரும் சிறப்பாக கொண்டாடுகிறோம். இந்த சமத்துவ பொங்கலுக்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. இந்த ஒருங்கிணைந்த த- சகோதரன் பா உதயசூரியன் அவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரோடு இணைந்து பணியாற்றிய அனைத்து பணியாளர்களுக்கும் மற்றும் மற்றும் தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்துக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசு அரசுக்கும் அரசு தமிழ்நாடு அரசு.
நன்றி, வணக்கம். எனது பெயர் எனது பெயர் சண்முகசுந்தரம், சென்னை வடக்கு மண்டல பணியாளர். வணக்கம்.